மெசோ அமெரிக்காவின் அடர்ந்த பசுமையான மழைக்காடுகளுக்குள் ஒரு மர்மமான நிழல் போல மறைந்து கிடக்கும் ஒரு பிரம்மாண்டமான நகரம் உள்ளது. அதுவே El Mirador. பார்வை மையம் அல்லது நோக்கு கோபுரம் என்று பொருள்படும் El Mirador அதன் பிரம்மாண்டமான பிரமிடுகளாலும் மலைகளென உயர்ந்து நிற்கும் கட்டமைப்புகளாலும் உலகின் மிகப்பெரிய பண்டைய நகரங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. அங்கோர் வாட் அல்லது பிரமிடுகளின் பள்ளத்தாக்கு போன்ற இடங்களுக்கு பொதுவான கவனம் கிடைத்திராத நிலையில் El Mirador மாயா நாகரிகத்தின் ஒரு முக்கிய அத்தியாயமாக அதன் தோற்றம், வளர்ச்சி மற்றும் மர்மமான மறைவு மூலம் ஒரு தனித்துவமான இடத்தை பிடித்துள்ளது. இந்த வீடியோவில் El Mirador நகரத்தின் தோற்றம், அதன் வியக்கத்தக்க நகரமைப்பு, பெரும் கோபுரங்கள் மற்றும் தூண்கள், சிக்கலான அரசியல் அமைப்புகள், ஆழமான சமய கட்டமைப்புகள் மற்றும் கலாச்சார வளர்ச்சி ஆகியவற்றை பற்றி விரிவாக ஆராய்வோம். மேலும் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன் இந்த நகரம் ஏன் மறைக்கப்பட்டது அல்லது கைவிடப்பட்டது என்பதற்கான சாத்தியக்கூறுகள், இயற்கை காரணங்கள், குடியிருப்பு மாற்றங்கள் அல்லது அரசியல் சமூக குலைவு, அதன் பிரம்மாண்டமான பிரமிடுகள் மற்றும் தொலைவிலிருந்து பார்வையிடக்கூடிய காரணமாக El Mirador என அழைக்கப்பட்டதற்கான காரணத்தையும், அதை தற்போது தொல்லியல் உலகம் எவ்வாறு மீண்டும் கண்டுபிடித்து ஆய்வு செய்து வருகிறது என்பதையும் விவரிப்போம். மாயா நாகரிகம் பற்றிய பரவலான புரிதலையும், El Mirador அதன் நெடுந்தொடர் வரலாற்றில் எவ்வளவு முக்கியத்துவம் கொண்டது என்பதையும் வரலாறு, மர்மம், தொல்லியல் ஆய்வுகள் மற்றும் தொன்மக் கதைகள் ஆகியன கலந்த முறையில் இந்த வீடியோ உருவாக்கப்பட்டுள்ளது. El Mirador குவாத்தமாலாவின் பேட்டன் படுகையில் அமைந்துள்ள ஒரு முக்கியமான தொல்லியல் தளம். இது கிமு ஆறாம் நூற்றாண்டு முதல் கிபி முதலாம் நூற்றாண்டு வரையிலான ப்ரீ கிளாசிக் காலத்தின் முடிவில் மாயா நாகரிகத்தின் ஒரு முக்கிய மையமாக செழித்து வளர்ந்தது. இது கிளாசிக் கால மாயா நாகரிகத்தின் பெரிய நகரங்களான திக்கால் மற்றும் பாலிங்கே போன்றவற்றுக்கு முன்னதாகவே தோன்றியது. El Mirador சுமார் பதினாறு சதுர கிலோமீட்டர் பரப்பளவுக்கு விரிந்து பரவியிருந்து இது ஒரு பெரிய நகர அமைப்பை கொண்டிருந்தது. El Mirador அதன் பிரம்மாண்டமான நகரமைப்பு மற்றும் மாபெரும் கட்டிடக்கலைக்காக புகழ்பெற்றது. இது ஒரு சிக்கலான நகர்ப்புற வடிவமைப்பை கொண்டிருந்தது. இதில் உயரமான பிரமிடுகள், சடங்கு மேடைகள், குடியிருப்புகள் மற்றும் நீர்ப்பாசன அமைப்புகள் ஆகியவை அடங்கும். இந்த நகரத்தின் மிக அற்புதமான அம்சங்களில் ஒன்று அதன் ட்ரையடிக் பிரமிடுகள் ஆகும். இந்த பிரமிடுகள் ஒரு பெரிய அடித்தளத்தின் மீது மூன்று சிறிய கோயில்களை கொண்டிருந்தன. ஒன்று மையத்திலும் இரண்டு பக்கங்களிலும். லா டாண்டா இது எல் மிராடோரின் மிகவும் பிரபலமான மற்றும் உலகிலேயே மிகப்பெரிய பிரமிடுகளில் ஒன்றாகும். அதன் அடித்தளம், உயரம் மற்றும் வடிவமைப்பு ஆகியவை மனிதனால் கட்டப்பட்ட மிகப்பெரிய கட்டமைப்புகளில் ஒன்றாக இதை ஆக்குகின்றன. இந்த பிரமிடு சுமார் எழுபத்தி இரண்டு மீட்டர் உயரம் கொண்டது மற்றும் அதன் அடித்தளம் உலகின் மிகப்பெரியது என்று கூறப்படுகிறது. இதன் ஒரு பகுதி இன்னும் காடுகளால் மூடப்பட்டுள்ளது.
எல் டைகர் மற்றொரு பிரம்மாண்டமான ட்ரைடிக் பிரமிடு, லா டாண்டாவை விட சற்று சிறியது, ஆனால் அதே அளவு ஈர்க்கக்கூடியது. ஃபேண்டோமா ஒரு சிறிய ஆனால் முக்கியத்துவம் வாய்ந்த கோயில் வளாகம். இந்த கட்டிடங்கள் வெள்ளை சுண்ணாம்பு சாந்தால் பூசப்பட்டிருந்தன. அவை சூரிய ஒளியில் பளபளத்து தொலைவிலிருந்து பார்க்கும்போதும் பிரமிக்கத்தக்க காட்சியை அளித்திருக்க வேண்டும். El Mirador the look out என்ற பெயர் இந்த பிரம்மாண்டமான கட்டமைப்புகள் தொலைவிலிருந்து பார்க்கும்போதும் தெரியும் என்பதை குறிக்கிறது. அரசியல் மற்றும் சமூக அமைப்புகளின்படி El Mirador ஒரு சக்தி வாய்ந்த மையப்படுத்தப்பட்ட அரசை கொண்டிருந்தது என்று நம்பப்படுகிறது. அதன் அளவு மற்றும் கட்டிடக்கலை ஒரு பெரிய தொழிலாளர் சக்தியையும் திறமையான நிர்வாகத்தையும் ஒரு படிநிலை சமூக அமைப்பையும் காட்டுகிறது. ஆட்சியாளர்கள் மற்றும் பூசாரிகள் அதிகாரம் செலுத்தி இருக்க வேண்டும். நகரம் ஒரு பிராந்திய மையமாக செயல்பட்டது. அருகிலுள்ள பல சிறிய குடியேற்றங்களை கட்டுப்படுத்தியது. மாயா நாகரிகத்தில் சமய கட்டமைப்புகள், மதம் ஒரு முக்கிய பங்கு வகித்தது. எல் மிராடோரும் அதற்கு விதிவிலக்கல்ல. அதன் பிரமிடுகள் மற்றும் கோயில்கள் கடவுள்களை வழிபடுவதற்கும் சடங்குகளை நடத்துவதற்கும் பயன்படுத்தப்பட்டன. வானியல் அறிவும் மத நம்பிக்கைகளுடன் பின்னி பிணைந்திருந்தது. சூரியன், சந்திரன் மற்றும் நட்சத்திரங்கள் ஆகியவை முக்கிய தெய்வங்களாக கருதப்பட்டன. ப்ரீ கிளாசிக் கால மாயா நாகரிகத்தின் கலை, சிற்பம் மற்றும் எழுத்து முறையின் வளர்ச்சிக்கு El Mirador ஒரு முக்கிய மையமாக இருந்தது. இங்கு கண்டுபிடிக்கப்பட்ட மட்பாண்டங்கள், சிற்பங்கள் மற்றும் கல்வெட்டுகள் மாயா கலையின் ஆரம்பகால வடிவங்களைப் பற்றிய நுண்ணறிவுகளை வழங்குகின்றன. சுமார் கிபி நூற்றி ஐம்பதாம் ஆண்டில் El Mirador நகரம் மர்மமான முறையில் கைவிடப்பட்டது. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக செழித்து வளர்ந்த ஒரு பெரிய நாகரிக மையம் ஏன் மறைந்தது என்பது ஒரு நீண்டகால மர்மமாகவே உள்ளது. இதற்கான சாத்திய கூறுகள் பல. காலநிலை மாற்றம் மற்றும் சுற்றுச்சூழல் பாதிப்பும், நீண்டகால வறட்சி காலங்கள் அல்லது தீவிர மழைப்பொழிவு விவசாயத்தை பாதித்து இது உணவு பற்றாக்குறைக்கு வழிவகுத்திருக்கிறது. El Mirador போன்ற பெரிய நகரங்களை உருவாக்க பெரிய அளவிலான மரம் பயன்படுத்தப்பட்டது. இது காடழிப்புக்கு வழிவகுத்து சுற்றுச்சூழல் சமநிலையை சீர்குலைத்திருக்கலாம். இது மண்ணின் அரிப்பு மற்றும் நீர்ப்பாசன அமைப்புகளின் பாதிப்பிற்கு வழிவகுத்திருக்கிறது. அதிக மக்கள் தொகை மற்றும் வளங்களின் பற்றாக்குறையும் நகரத்தின் பிரம்மாண்டமான வளர்ச்சி அதன் வளங்கள் மீது பெரும் அழுத்தத்தை ஏற்படுத்தியிருக்கலாம். உணவு, நீர் மற்றும் பிற அத்தியாவசிய பொருட்களின் பற்றாக்குறை மக்கள் நகரத்தை விட்டு வெளியேற தூண்டியிருக்கலாம். உள்நாட்டு பூசல்கள், சக்தி போட்டி அல்லது அண்டை நகரங்களுடனான மோதல்கள் எல் மிராடோரின் வீழ்ச்சிக்கு காரணமாக இருக்கலாம். சமூக அமைப்பில் ஏற்பட்ட விரிசல்கள் அல்லது ஆட்சியாளர்களின் மீதான நம்பிக்கையின்மை போன்றவை நகரத்தின் ஸ்திரத்தன்மையை பாதித்திருக்கலாம். அதிக மக்கள் தொகை மற்றும் சுகாதார வசதிகளின் பற்றாக்குறை நோய்களின் பரவலுக்கு வழிவகுத்து நகரத்தின் மக்கள் தொகையை குறைத்திருக்கலாம். இந்த காரணிகளில் ஒன்று அல்லது பலவும் ஒன்றிணைந்து El Mirador படிப்படியாக கைவிடப்பட்டு காலப்போக்கில் அடர்ந்த காடுகளால் மூடப்பட்டிருக்கிறது. இயற்கை தனது ஆதிக்கத்தை மீண்டும் நிலைநாட்டி மனிதனால் உருவாக்கப்பட்ட கட்டமைப்புகளை விழுங்கியது.
El Mirador பத்தொன்பதாம் நூற்றாண்டில் மீண்டும் கண்டுபிடிக்கப்பட்டாலும், அடர்ந்த காடுகள் மற்றும் அணுக முடியாத நிலப்பரப்பு காரணமாக பல தசாப்தங்களாக போதுமான கவனம் பெறவில்லை. இருபதாம் நூற்றாண்டின் பிற்பகுதியிலும் இருபத்தோராம் நூற்றாண்டின் முற்பகுதியிலும் நவீன தொல்லியல் தொழில்நுட்பங்கள், குறிப்பாக லிடார் தொழில்நுட்பம், இந்த மறைந்த நகரத்தை முழுவதுமாக வெளிச்சத்திற்கு கொண்டு வர உதவியது. லிடார் தொழில்நுட்பம் மரங்களின் மேலிருந்து லேசர் துடிப்புகளை அனுப்புவதன் மூலம் மரங்களுக்கு அடியில் உள்ள நிலப்பரப்பின் துல்லியமான முப்பரிமாண வரைபடங்களை உருவாக்குகிறது. இந்த தொழில்நுட்பம் El Mirador மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் எண்ணற்ற முன்னர் அறியப்படாத கட்டிடங்கள், சாலைகள், கால்வாய்கள் மற்றும் கிராமங்களை வெளிப்படுத்தியது. இது El Mirador ஒரு பெரிய, சிக்கலான மற்றும் பரந்த நகர அமைப்பை கொண்டிருந்தது என்பதையும், அது ஒரு காலத்தில் ஒரு மிகப்பெரிய பிராந்திய பேரரசின் தலைநகராக செயல்பட்டிருக்கலாம் என்பதையும் உறுதிப்படுத்தியது. இந்த கண்டுபிடிப்புகள் மாயா நாகரிகத்தின் வரலாற்றை பற்றிய நமது புரிதலை மறுவரையறை செய்துள்ளன. El Mirador மாயா நாகரிகத்தின் நெடுந்தொடர் வரலாற்றில் ஒரு முக்கியமான அத்தியாயமாக விளங்குகிறது. இது கிளாசிக் கால மாயா நகரங்களின் வளர்ச்சிக்கு அடித்தளம் அமைத்த ப்ரீ கிளாசிக் காலத்தின் உச்சத்தை பிரதிபலிக்கிறது. இங்குள்ள கட்டிடக்கலை மற்றும் கலை வடிவங்கள் கிளாசிக் கால மாயா கட்டிடக்கலைக்கு ஒரு முன்னோடியாக இருந்தன. El Mirador மாயா நாகரிகத்தின் ஒரு தனித்துவமான காலகட்டத்தையும் அவர்களின் அரசியல், சமூக மற்றும் கலாச்சார அமைப்புகளின் ஆரம்பகால வளர்ச்சியையும் எடுத்துக்காட்டுகிறது. இது மாயாக்கள் தங்கள் ஆரம்பகால கட்டங்களிலேயே பிரம்மாண்டமான நகரங்களை உருவாக்கவும் சிக்கலான சமூகங்களை நிர்வகிக்கவும் கூடிய திறன் பெற்றவர்கள் என்பதற்கான ஒரு சான்றாகும். El Mirador குவாத்தமாலாவின் காடுகளுக்குள் மறைந்திருக்கும் ஒரு பிரம்மாண்டமான மர்ம நகரம். அதன் மாபெரும் பிரமிடுகள், சிக்கலான நகரமைப்பு மற்றும் மர்மமான மறைவு ஆகியவை மனித நாகரிகத்தின் மகத்துவத்தையும் இயற்கையின் ஆக்கிரமிப்பு சக்தியையும் நமக்கு உணர்த்துகின்றன. இது ஒரு காலத்தில் செழிப்பான ஒரு மையமாக விளங்கியது. ஆனால் காலநிலை மாற்றம், சுற்றுச்சூழல் சீரழிவு மற்றும் சமூக குலைவு போன்ற காரணங்களால் கைவிடப்பட்டது. லிடார் போன்ற நவீன தொல்லியல் தொழில்நுட்பங்களின் மூலம் El Mirador மீண்டும் வெளிச்சத்திற்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. இது மாயா நாகரிகத்தின் ப்ரீ கிளாசிக் காலத்தை பற்றிய நமது புரிதலை ஆழப்படுத்தியுள்ளது. El Mirador மர்மம், தொல்லியல் ஆய்வுகள் மற்றும் தொன்மக் கதைகள் ஆகியவற்றை ஒரு சேரக் கொண்டுள்ள ஒரு ஈர்க்கக்கூடிய தளம். இது மனித நாகரிகத்தின் சுழற்சியையும் இயற்கையின் சக்தியையும் கடந்த காலத்தை பற்றிய நமது தொடர்ச்சியான தேடலையும் நமக்கு நினைவூட்டுகிறது. El Mirador வெறும் ஒரு பழங்கால நகரம் மட்டுமல்ல, இது மனித சாதனையின் அழியாத ஒரு சான்றாகவும் காலத்தின் ஓட்டத்தில் மறைந்திருக்கும் மர்மங்களின் ஒரு சின்னமாகவும் விளங்குகிறது.